பாரதிய ஜனதா கட்சி சொல்லுவது எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லாம அவர் நினைச்சிட்டு இருக்காரு, இப்படி பேசினா குழப்பம் ஏற்படும், இப்படி பேசினா எல்லோரும் வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்கன்னு. அப்படிலாம் ஒருபோதும் ஒரு துளியும் உண்மை இல்லை. விடுதலை சிறுத்தைகளும் வலிமையா இந்தியா கூட்டணியிலே இருக்கு, நாங்களும் வலிமையா இருக்கோம். எங்களை பொறுத்தவரை பின் கொல்லைப்புற வழியாக சென்று அரசியல் பேசும் கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் இல்லை. இந்திய தேசிய கொடியை எத்தனை ஆண்டுகள் வரை அவர்கள் ஏற்றவில்லை, எத்தனை ஆண்டுகள் புறக்கணிச்சார்கள். எப்போ அவங்க இந்திய தேசிய கொடியை அவங்க அலுவலகத்தில் ஏத்துறாங்க? அப்போ பாரதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்திய தேசத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள்லாம் இப்படி பேசுவது எந்த விலையில் நாகரிகம்னு தெரியல எனக்கு. ஆகிய காங்கிரஸ் பேரியக்கம் என்பது இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு. பல முறை சொல்லிட்டேன், இது எஃகு கோட்டை கூட்டணி, இது மதவாதிகளையும் சதானதவாதிகளையும் வீழ்த்துகின்ற கூட்டணி. இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தவும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் இந்த மக்களுக்காக போராடுகின்ற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. ஆகிய இந்த கூட்டணியில் பிளவுபடுத்துவதற்கு முயற்சி செய்தால் அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை தழுவார்கள்.